அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருச்சி ஜமாத்துல் உலமாவுடைய மாநாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தது. அதில் நாம் நினைத்தோம், சில உலமாக்கள் பொதுவான ஒரு சிந்தனை உள்ளவர்களாக இருப்பார்கள், எந்த ஒரு இது சார்பாக இல்லாமல் நடுநிலையோடு சிந்திக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள் என்றுதான் நாம் எண்ணிக்கொண்டிருந்தோம். அவருடைய சில செயல்பாடுகளும் குர்ஆன் ஹதீஸை ஒட்டியே இருந்தது. ஆனால் அந்த நம்பிக்கையை தகர்க்கக்கூடிய முறையிலே பிரபலியமான ஒரு காஷிஃபி, மன்சூர் காஷிஃபி என்று மக்கா பள்ளியுடைய இமாம் அவர் பேசும் பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னவென்றால், மதுஹபுகள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தான் உள்ளது, மதுஹபுகளும் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் உள்ளது அப்படிங்கிற அந்த தலைப்பில் தான் அவர் பேசினார். இந்த மதுஹபுகள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் உள்ளதுங்கிறதை எந்த அடிப்படையில் அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நம்ம பல ஃபிக்ஹ் கிதாபில் எடுத்து நாம் ஆய்வு பண்ணி பார்த்து விட்டோம். அது நிறைய குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் இல்லாத பல செய்திகள் அதில் இருக்குது. அதுக்கு வேற ஒன்றும் நம்ம பெருசா சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாலு விஷயங்கள், நாலு மதுஹபு, நாலு மதுஹபு என்று கூறுகின்றீர்களே, அந்த நாலு மதுஹபுன்னு சொன்ன உடனே நமக்கு அந்த சிந்தனை வருது. உலவுக்கான மின் ஐந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கசீராங்க. இது அல்லாஹ்வுடைய வேதமாக இல்லாமல் வேறொருடைய எழுத்தாகவோ வேறொருடைய சொல்லாகவோ இருந்தால் இதில் நீங்கள் அதிகமான கருத்து வேறுபாடுகளை பார்ப்பீர்கள் அப்படின்ட்டு. அப்ப கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு மார்க்கம்தான் இஸ்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது கூட லைலுஹா க நஹாரிஹா அப்படின்னாங்க. இதனுடைய இரவு கூட பகலாக இருக்கும். அந்த அளவுக்கு மிக தெளிவாக சொல்லப்பட்டதுதான் இந்த மார்க்கம். அந்த மார்க்கத்தில் இப்படி நாலு பிரிவாக வந்தது, ஒருத்தர் கூடும் ஒருத்தர் கூடாதுங்கிறார். இதுக்கு நிறைய உதாரணங்கள், நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் சொல்லலாம். கூடும் அது நாலு ரெண்டு விதமா செஞ்சிருக்காங்க சொல்லலாம், மூணு விதமா செஞ்சிருக்கிறாங்க, அப்படி நீங்க எது வேணாலும் செய்து கொள்ளலாம் அப்படின்னா அது வேறு விஷயம். ஆனால் ஒருவருடைய தொழுகையே பாத்திலாக ஆகுது, ஒருவருடைய தொழுகை கூடி கூடி விடுகின்றது. உதாரணத்துக்கு ஒருத்தர் என்ன செய்யறாரு, அல்ஹம் சுரா இமாமோட நின்று தொழுகும் பொழுது இமாமுக்கு பின்னால் நிற்கக்கூடிய முக்ததி என்ன செய்யணும், ஹனபி மதுஹப் பிரகாரம் இமாம் ஓது ஓது சப்தம் விட்டு ஓதினாலும் சரி, அல்லது சப்தம் இல்லாமல் லோகர் ஆசர் போன்ற தொழுகையாக இருந்தாலும் சரி, பின்னால் இருக்கக்கூடிய முக்ததி எதுவுமே ஓதக்கூடாது. அது ஓதினால் மக்ரூ தஹ்ரீம், அதாவது ஹராமுக்கு நெருங்கி விட்டது. அவர் தொழுகையில் இப்படி ஒரு நிகழ்வு இருக்குது, ஹராமுக்கு நெருங்கி விட்டதுங்கிற சட்டத்தை சொல்றாங்க, ஓதவே கூடாதுன்றாங்க. சரி, அதுக்கு சில வசனங்கள் அந்த ஆதாரங்கள் நம்ம போகல. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய இது பிரகாரம் இமாமுக்கு பின்னால் நிற்கக்கூடிய முக்ததிகள் ஓதியே ஆகணும், ஓதவில்லைனால் அவருடைய தொழுகை கூடாது அப்படின்னு வருது. இப்போ அதுலேயும் அவங்களுக்குள்ள என்ன செய்யும், ஒன்று ஜஹரியா ஜஹரியத்தான தொழுகையில் அல்லது வந்து சிறியத்தான தொழுகையில், இதுல என்னங்கிற கருத்து வேறுபாடுலாம் இருக்குது. நம்ம அந்த இதுக்கெல்லாம் போகலை.
ஒரு மதுஹபின் அடிப்படையில் தொழுகை கூடும், இன்னொருடைய மதுஹபில் வந்து தொழுகை மக்ரூ தஹ்ரீம், ஹராமுக்கு நெருங்கிய ஒரு செயலை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இமாம் லுஹருடைய அசர் போட தொழுகையில பின்னாடி உள்ளவங்க ஓதுனா அல்ஹம் சூரா ஓதுறான்னு வச்சுக்கிருவோமே, அப்படி ஓதினால் அதுக்கு ஹராம்ங்கிற நிலைக்கு வந்திருந்தால் அப்ப எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை பாருங்க. இவருக்கு ஆதாரம் இருக்குது, அவருக்கு அதெல்லாம் நம்ம இங்க பரவ வரவே இல்லை. ஆனால் ஒரு முடிவு வரணும்ல. ரசூல்லா வந்து இப்படி குழப்பிருப்பாங்களா? இவருக்கு கூடும், இவருக்கு கூடாது, இவருக்கு ஹலால், இவருக்கு ஹராம் அப்படி குழப்பிருப்பாங்களா? சில நேரங்கள்ல ரசூல்லா ரெண்டு மூணு செயலை செஞ்சிருப்பாங்க. அந்த செய்த செயல் ஒரு முஸ்லீமுக்கு எல்லாமே கூடும், ரெண்டுமே செய்யலாம், மூணுமே செய்யலாம், அது முரண்பாடு இல்லாத செய்திகளாக இருக்கும். அது மாதிரி நிறைய உதாரணம் தொழுகையிலேயே என்ன செய்து இருக்குது, நம்ம அந்த இதுக்கும் போகல. ஆக முரண்பாடு உள்ள ஒன்று எப்படி குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து எடுத்தாங்க? அது வருமா குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்றோமே, என்ன தைரியத்துல நம்ம சொல்றது? அது ஒரு காலத்துல சொல்லி கொடுக்கப்பட்டது, நாமெல்லாம் அதில் தான் படித்தோம், அது அந்த அடிப்படையில் தான் சில காலங்கள் இருந்தோம். ஆனால் அதை ஆய்வு பிரச்சனைகள்னு வரும்பொழுது நம்ம அதை ஆய்வு பண்ணி பார்க்கிறோம், நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதே நேரத்துல அதுலேயே சில உண்மைகளையும் பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஃபிக்கி கிதாப் சும்மா இல்லை, அந்த ஹாஷியான்னு சொல்லி ஹாஷியாவில் ஓரக்குறிப்பு இருக்கு. அந்த ஓரக்குறிப்புல வந்து எல்லா இது சரியான செய்தி என்னங்கிறதையும் ஹதீஸுக்கு தோதுவா இருக்கக்கூடிய சரியான செய்தி என்ன, அது எந்த இமாம் சொல்றாரு அப்படிங்கிறதையும் அந்த ஹாஷியாவில குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து நீங்க படிங்க. இப்ப அதுக்கு நான் வரல. அவர் ஒரு அவர் இப்போ அந்த காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நாம ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல சிந்தனையாளர், ஓரளவுக்கு பிதஅத்து ஷிர்கு இது எல்லாம் ஏற்று நிற்கக்கூடியவர், குர்ஆன் ஹதீஸுக்கு ஒத்த கருத்துக்களை சொல்லக்கூடியவர் என்று தான் நாம் விளங்கி இருந்தோம். ஆனால் மதுஹபுன்னு வரும் பொழுது ஒட்டுமொத்தமா ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாருங்க, சிந்தித்து பாருங்கள். ஒண்ணு, நம்ம மதுஹபுல வந்து இமாம்களுடைய வெறுப்போ, இமாம்கள் வந்து மோசமானவங்களோ, இமாம்கள் அன்னைக்கு செஞ்ச அதெல்லாம் ரொம்ப தப்பு தவறு அப்படிங்கிற அந்த நிலைக்கு நம்ம வர வேண்டிய அவசியமே இல்லை. இமாம்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் ஒரு கருத்தை சொல்லக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யினால் சரியாக இருந்தால் ரெண்டு கூலியை கொடுத்துட்றேன், தவறாக இருந்தால் ஒரு கூலி கொடுத்துட்றேன். அது இந்த காலத்திலும் சரி அன்னைக்கும் சரி என்னைக்குமே அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த செய்தி சரியாக இருந்தால் நன்மை, சரியில்லை என்றால் ஒரு சரியாக இருந்தால் ரெண்டு நன்மை, சரியில்லை என்றால் ஒரு கூலி. அந்த இஜ்திஹாதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்தால் கொடுக்கின்றார். நம்ம செஞ்சாலும் அதே தான். அப்ப அந்த அடிப்படையில் அதை வந்து பிக்சர் பண்ணி அந்த நாலு மதுஹபுக்குள்ளே இருக்கணும், அது குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தான் அதை ஆய்வு பண்ணி எழுதி வச்சிருக்காங்கன்னா ஏன் இந்த முரண் வருதுன்னு இப்ப நம்முடைய கேள்வி. அது சிந்திக்க மாட்டீங்களா? சரி, ஒரு வசனத்தை ஆதாரமா எடுத்து வைக்கிறார். என்ன வசனம்? குர்ஆன்ல வரக்கூடிய நாலு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியூ அல்லாஹ் வ அத்தியூ ரசூல், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நீங்கள் என்ன செய்யுங்கள், கட்டுப்படுங்கள். இது குர்ஆன்ல நிறைய இடத்துல சொல்லிடுறேன். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் வழிபடுங்கள், கட்டுப்படுங்கள், அவங்களுக்கு அதை நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்னு வைக்கிறான். மேலும் இந்த வசனத்தை மட்டும் என்ன செய்யறேன், நாலு ஐம்பத்தி ஒன்பதுல மட்டும் வ உலில் அம்ரி மின்கும், உங்களில் அதிகாரம் உள்ளவர்களுக்கு என்று நம்ம அர்த்தம் வைக்கிறோம்.
அம்ரு உலில் அம்ரு அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன அர்த்தம் வைக்கிறாருன்னா, மார்க்க அறிஞர்கள், இமாமுகள் அப்படின்னு. இன்னைக்கு அதான் பிரபலம் பேசப்பட்டு இருக்கு. இன்னொரு பாக்க கூட அஜீஸ், கோவை அப்துல் அஜீஸ்ங்கிற கூட அந்த கருத்தை தான் பேசிட்டு அலைகிறாரு. அதாவது மார்க்க அறிவுடையவர்கள் அவர்களிடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, கேளுங்கள், அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். இப்படி எந்த என்ன தைரியத்துல இந்த மாதிரி சொல்றீங்க? எந்த முஃபஸ்ஸிராவது இப்படி எல்லாம் கொடுத்துருக்குறாங்களா? மார்க்க அறிஞர்கள் அம்ரு உல் அம்ருன்னாவே என்ன அர்த்தம்? கட்டளை உடையவர்கள், அதிகாரம் உள்ளவர்கள், அதிகாரம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு நீங்க கட்டுப்படுங்க. இது குரான்லையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அழகான வழிகாட்டி இருக்கிறாங்களே, உங்களுக்கு ஒரு தலைவர் நியமிக்கப்பட்டால் அந்த தலைவருக்கு நீங்க என்ன செய்யுங்க, கட்டுப்படுங்க அப்படின்னு. அப்ப சம்பந்தம் இல்லாத ஒன்றை எடுத்து உலில் அம்ருன்னு சொல்லி தைரியமா பேசிக்கிட்டு பேசி நீங்க என்ன செய்யுங்க, பப்ளிக்கா மேடைகள்ல பல ஆலிம்கள் நிறைந்திருக்கக்கூடிய பல ஆலிம்கள் அந்த யூடியூப் சேனலை பார்ப்பார்கள் என்ற ஒரு அச்சம் இல்லாமல் உலில் அம்ரி மின்கும் உங்களில் இமாம்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கன்னு சொல்றீங்களே, எந்த தப்சீர் இல்லாத அப்படி இருக்குதா? உலில் அம்ரி மின்கும்க்கு இது இந்த சபபு நுசூல் என்ன? இது இந்த வசனம் சம்பந்தமாக புகாரி இமாமே அவர் ஒரு ஹதீஸ் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. சும்மா இல்லை, எல்லாத்தையும் சபபு நுசூல் இருக்குல்ல. அப்ப இந்த ஹதீஸ் சப இந்த வசனம் எப்ப இறங்குது அப்படிங்கிறதையும் இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்றாங்க, பதிவு செய்யறாங்க. புகாரி வருது, நிறைய ஹதீஸ்கள்ல அது வருது. ஒரு சுருக்கத்தான புகாரியுடைய அந்த செய்தியை மட்டும்தான் நான் என்ன செய்றேன் சொல்றேன். அதாவது ஆஹ் அபூ ஹுதை ஹுதைஃபா அப்படிங்கிற அப்துல்லா இப்னு ஹதா ஹுதாஃபத் இப்னு கைஸ் இப்னு அதி அப்படிங்கிற ஒரு நபித்தோழர், அவங்க என்ன செய்வாங்க, அனுப்பிச்சு வைப்பாங்க. ஒரு போருக்காக வேண்டி அனுப்பிச்சிக்கிறாங்க. அனுப்பிச்சு வைக்கும் பொழுது அவர் என்ன செய்யறாருண்டா, எல்லாரும் அவங்களுடைய ஜ பொருள்களை கொண்டு வாங்கன்னு சொல்லி போட்டு அதை வச்சு ஒரு ஓரமாக வச்சு போட்டு ஒரு நெருப்பை மூட்டிடுவார். விறகுகளை கொண்டு வந்து குமிச்சு நெருப்பை மூட்டி விட்டு எல்லாரும் அந்த நெருப்புல குதிங்க அப்படிங்கிறார். இது அந்த புகாரில் வரக்கூடியது. மற்ற இந்த இதுல என்ன நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறது வேற வேற செய்தி, இப்னு மாஜா, திருமதி போன்றதுகள்ல வருது. புகாரில இன்னொரு அதிசயம் என்ன செய்யுது, அந்த கட்டுப்படுவது யாருக்கு கட்டுப்படுவது அப்படிங்கிற சம்பந்தமா விளக்கமா ரசூல்லாவே அந்த இடத்துல தெளிவுபடுத்துறாங்க. சரி, அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி நெருப்புல நீங்க எல்லாம் விழுங்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் உங்கள்கிட்ட சொல்லலையா, அமீருக்கு கட்டுப்படணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எல்லாம் நெருப்புல விழுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் கூட்டத்துல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுது. இந்த நெருப்புல இருந்து பாதுகாப்பு தேடித்தானே இஸ்லாத்தை நோக்கி நம்ம வந்திருக்கிறோம், இவர் திருப்பி நெருப்புலேயே விழுக சொல்றாரு அப்படின்ட்டு உடனே என்ன செய்றாங்க, ரசூல்லாட்ட போறாங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அப்துல்லா இப்னு ஹதாஃபா அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி நெருப்புல விழுக சொல்றாங்க, நீங்க அமீர் கட்டுப்படணும்னு வேற சொல்லியிருக்கீங்களா, அதனால அவர் அப்படி சொல்றாரு அப்படின்னோடனே அப்ப அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி புகாரில ஏழாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலாவது செய்தியாக அது ஒரு தனி செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வரலாறு, இந்த உங்க நெருப்பு மூட்டது வரலாறு வந்து இப்னு மாஜா, அபூதாவூத் போன்ற அதுல இது பதிவு செய்யப்பட்டிருக்குது, திருமதியிலையும் வருது. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்பதான் தெளிவுபடுத்துறாங்க, அழகா தெளிவுபடுத்துறாங்க. இதை விட வேற என்ன நமக்கு தெளிவு வேணும்? உலில் அம்ரி மின்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த வ- அந்த வசனம் இறங்குறது அப்துல்லா இப்னு ஹுதாஃபா சம்பந்தமாக ஒரு புகார்ல ஒரு செய்தி வருது. அடுத்து கட்டுப்படுதல் என்ன, யாருக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிறத தெளிவா என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தியில சொல்லிடுறாங்க. அதுவும் புகார்ல, நம்ம புகாரில் பதிவு செய்யப்பட்ட செய்தியாக தான் சரியான ஹதீஸ்களாக எடுத்து சொல்றோம். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஸ்ஸம்உ வத்தாஅத், அஸ்ஸம்உ வத்தாஅத் அலல் மர்இல் முஸ்லிமி. ஒரு முஸ்லிமான மனிதருக்கு கேட்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும் என்ற இந்த இது வந்து ஃபீமா அஹப்ப வ கரிஹ, எதை நேசிக்குகின்றார்களோ எதை வெறுக்குகின்றார்களோ அந்த விஷயத்தில் ஒருவருக்கு நம்ம கட்டுப்படணும். எப்ப கட்டுப்படணும்? மாலம் யஅமுர் பிமஅசியத்தின், பிமஅசியத்தின் தவறு ஏவாமல் இருக்கும் வரைக்கும். ஃபைதா அமர பிமஅசியத்தின், அவர் ஒரு தப்பு செய்ய ஏவுறாரு, கட்டளையிடுறாரு. அப்ப ஃபலா சம்அ வலா தாஅத், அவருக்கு அவருக்கு செவி சாய்க்குங்கிற அவசியம் இல்லை, அவர் கட்டு கட்டுப்படணுங்கிற அவசியமும் இல்லை. எவ்வளவு தெளிவா சொல்றாங்க ரசூலுல்லாஹ். இப்ப கட்டுப்படுதுங்கிறது உல் அம்ருங்கிறது ஃபகீ இமாம்களுக்கு கட்டுப்படுது. இவன் எந்த இமாம் கட்டுப்படுறது சொல்லுங்க? நீங்க ஒரு கருத்தை சொல்றீங்க, இந்த தரீக்காக்காரங்க அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க, அவங்களே அதுலயும் ஆலிம்கள் இருக்கிறாங்க, தௌஹீதுக்காரங்க அவங்க ஒரு ஆலிம்கள் அதுலயும் ஆலிம்கள் இருக்கிறாங்க, தப்லீக்ல அதுலயும் ஆலிம்கள் இருக்கிறாங்க. யாருக்கு கட்டுப்படுறது? உலில் அம்ரு ஏதாச்சும் ஒரு சிந்தனையோட ஒரு தெளிவான விளக்கத்தை அந்த சபையில நீங்க வைக்கிறீங்களா? ஏன் மதுகபுன்னு உங்களுக்கு தலைப்பு கொடுத்ததுக்காக வேண்டி அந்த மதுகபை நம்ம சாடி நிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அதை ஆதரிச்சு அதுக்கு நாம வந்து அஹ், முட்டு கொடுத்து அதை நிப்பாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்றீங்க? இந்த வசனத்தை கொண்டு வந்து சேர்க்கிறீங்க. அந்த வசனத்துல ஃபக்கீஹின்னு இருக்குதா? ஃபிக்ஹு ஃபக்கீஹுத்தீன், மார்க்கத்துடைய ஃபக்கீஹுகளுக்கு, மார்க்கத்துடைய இமாம்களுக்கு. ஏன்னா அந்த அப்துல் அசீஸ் பார்க்க அதையும் பேசுறாரு, மார்க்கத்துடைய அறிஞர்களுக்கு கட்டுப்படணும் அப்படின்ட்டு. எந்த அறிஞர் கட்டுப்பட சொல்லுங்க? உங்களுக்கு கட்டுப்படுறதா? ஏன்னா உங்களே இன்னும் இப்ப ஜமாத் உலமாவிலேயே ரெண்டு பிரிவு ஆகி போச்சு. ஒருத்தர் என்ன செய்யறாரு, அந்த கேள்வி நிகழ்ச்சியில கொடுத்தது இந்த அதாவது இஸ்திகாதா கூடாது அப்படின்னு சொல்லி போய் சொல்லி போட்டாரு. கபருக்கு நீங்க போய்க்கங்க, ஆனா அங்க போய் அவங்கள்ட்ட போய் நீங்க என்ன செய்யக்கூடாது, உதவி தேடாக்கிறான்னு சொன்ன உடனே தரிகாக்காரன் பூரா என்ன செய்யற, காபிரு முஷரிக்கு வஹாபி, இது ஒரு வஹாபி தான் சொல்லிட்டாங்க. சரி, இப்ப யாரு கட்டுப்படுறது சொல்லுங்க? தப்லீக் ஜமாத்துல உலமாக்களுக்கு கட்டுப்படுறதா, இமாம்களுக்கு கட்டுப்படுறதா? அதுலயும் பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்கதான் செய்யறாங்க. அதே போல தரீக்காவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அறிஞர்கள் இருக்கதான் செய்யறாங்க. குர்ஆனுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப எந்த ஆலிமுக்கு கட்டுப்படுறது? இப்ப ஆலிம்னு வச்சா அது பொருந்துமா அந்த வசனம்? அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவா சொல்றாங்க, அதுக்கு உண்டான விளக்கங்கள் இருக்குது, இதனுடைய சபபுன்னு சொல் இருக்குது. அதனால் கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மதுகபை முட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி நீங்க என்ன செய்ய வேண்டாம், வசனங்களை போட்டு வளைத்து தவறான கருத்துக்களை மக்களுடைய சிந்தனைகளை பதிவு வைக்க வேண்டாம். முதல்ல உங்களுக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்துங்கள். எது சரி கொள்கை, இஸ்லாமிய கொள்கைன்னா என்ன? மதுகப கொள்கை நாலு மதுகப் வச்சுக்கிட்டு நான் ஒரு மதுகப்லையும் நூறு இமாம்களுக்கு மேல கருத்து வேறுபாடு சொல்றாங்க. ஒவ்வொன்றும் மக்ரும்பாங்க, ராஜியும்பாங்க, சகியும்பாங்க, அசகும்பாங்க, இப்படி நிறைய கருத்து வேறுபாடு இருக்கு. அது மனித மூளைக்கு அது வரத்தான் செய்யும்.
எது சரி எது தப்புங்கிறத ஒரு முடிவுக்கு வந்துடணும். அப்போ ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் நம்ம என்ன போகணும். அதுதான் இஸ்லாமிய கொள்கையை தவிர இந்த மாதிரி தவறான வழிகாட்டலை விட்டும் நீங்க தவிர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்து நான் சில செய்திகளையும் பதிவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.